Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2024. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம்.
இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது மீனராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, குரு பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திலும், சனி பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும், ராகு பகவான் ஜென்மஸ்தானத்திலும், கேது பகவான் ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திலும் இருக்கின்றனர். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது மீனராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இதுவரை திருமணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமைந்து ஊரறிய திருமணம் நடக்கும் மங்களகரமான தருணம். திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாதவர்களுக்கு இறைவன் அருளால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மகிழ்ச்சியான தருணங்க. வேலையை இழந்தவர்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும் நேரம். வேலையில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு பிரச்சனை சரியாகும் தருணம். செய்யும் தொழிலில் இருந்து வந்த தொந்தரவுகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் சரியாகி தொழிலில் லாபம் உண்டாகக்கூடிய நேரம். கடந்த ஒரு வருட காலம் உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் சரியாகி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும் மகத்தான தருணம். ஏழரை சனியின் பாதிப்புகளால் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் இந்த குரு வக்ர பயிற்சி காலம். கடந்த ஒரு வருட காலமாக உங்கள் மீது இருந்த போட்டி, பொறாமை, சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம், எதையும் எதிர்த்து கேட்கும் தைரியம் இல்லாத தன்மை, மனதில் ஏதோ தேவையில்லாத மன அழுத்தம், மன உளைச்சல் என இருந்த இடையூறுகள் எல்லாம் விலகி மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனதை ஆட்கொள்ளும் தருணம். ஆயிரம் கஷ்டங்கள், வலிகள் இருந்தாலும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு அழுது புலம்பியதுதான் உண்மை. பட்ட வேதனைகளும் சோதனைகளும் வலிகளும் மற்றவர்களிடம் சொல்லி புலம்பக்கூட முடியாத நிலை இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, உடன் பிறந்தவர்கள் கூட தன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்ததால் அவர்கள் தன்னிடம் சண்டை, வாக்குவாதம் செய்த காலங்கள் மிகுந்த வருத்தத்தை கொடுத்தது. இனி இந்த நிலைகள் குரு வக்ர காலத்தில் மாறி மனதிற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும் அளவிற்கு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகும் காலம். நீங்கள் தொடங்கும் எந்த செயல்களாக இருந்தாலும் அதில் இருந்த தடைகள் அனைத்தும் உங்கள் விடாமுயற்சியினால் விலகி அதில் விஸ்வரூப வெற்றியை பெறுவீர்கள். கடந்த ஒரு வருட காலமாக பணத்திற்கு தட்டுப்பாடு, அடிமேல் அடி, தடைமேல் தடை. அப்படியே பணம் இருந்தாலும் காலையில் 1000 ரூபாய் இருந்தால் பொழுது இறங்குவதற்குள் கையில் வெறும் 50 ரூபாய் தான் இருக்கும்.
இந்த பணத்தட்டுப்பாடு நிலை மாறி குரு வக்ர காலத்தில் பண வரவு அமோகமாக இருக்குங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் பேச்சில் கவனம் தேவை. உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் நீங்கள் நல்லதே செய்வீர்கள். நல்லதே செய்தாலும் உங்களை பழி சொல்லும் நேரம், உங்களை அவமானப்படுத்தும் தருணம். எனவே எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி இடையே சண்டை, வாக்குவாதம், ஒருவரை ஒருவர் நீ பெரியவனா நான் பெரியவளா என வாக்குவாதம் உண்டாகும். எனவே அனுசரித்து புரிந்து நடந்து கொள்ளும் எச்சரிக்கையான தருணம். உங்களை வேண்டாம் என ஒதுக்கியவர்கள் கூட இந்த நேரம் உங்களை தேடி வந்து பழகும் நல்ல தருணம். வீடு, புதிய மனை, தடைப்பட்ட வீடுகளை கூட மீண்டும் கட்டுதல் போன்ற மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். திருமணம் நடந்திருந்தால் கணவன் பேச்சையும், திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் தாயின் பேச்சையும் கேட்டு நடக்கக்கூடிய காலகட்டம். எந்த செயல் தொடங்கினாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்த பின் செயல்படுத்தவும். அது மட்டும் இல்லைங்க, எதையும் அதிகமாக சிந்தித்து குழப்பிக்கொண்டு மனதை பாதிக்காதவாறு நடந்து கொண்டால் இந்த நேரத்தை பொறுத்தவரையில் நன்மை. மிகுந்த இறை வழிபாடு அவசியம். உங்கள் குலதெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும்.
இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.
மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.